வலியக்க வந்த வாழைப்பழத்தை தோலோட நசிக்கணும் புழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத ஃபுல் பர்ச்சேஸே பண்ணி.
Too much. இது டூ டூ மச்.
எது எதுப்பா
டூ மச்? சொன்னா
அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, சரி ஓகே. ஆனால் கிட்ட இருக்கிற நாய் என்ன பண்ணிட்டு இருக்கு? Something wrong.
நான் இருக்க வேண்டிய இடம்டா, நீ வந்தாங்க மாட்டிக்கிட்டேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கியா, நல்லா நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கு.
அடியே உன்னை யார்டி இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆட சொன்னா? இப்போ பாரு, அவன் ரெண்டு பொண்ணு வீடியோ தான் போட போறான். எல்லாமே உன்னால தாண்டி.
சில பொண்ணுங்க அழகாக இருக்கும், டான்ஸ் நல்லா இருக்காது. சில பொண்ணுங்க டான்ஸ் நல்லா இருக்கும், ஆனால் பொண்ணு அழகாக இருக்காது. ரெண்டுமே இருக்கிற ஒரே ஒரு ஆள்னா அது அந்த ரெட்டு மட்டும்தான்.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடிகாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
ஓகே எஸ். உன் கழுத்து இருக்க கழுத்து அது எப்படி தெரியுமா இருக்கு? செம்போட விளிம்பு மாதிரி அழகா இருக்கு.
உங்களுக்கு அடிக்க ஆள் தானே வேணும். சரி, இங்கே எவனும் வர தயாராக இல்லை, அதனால நானே உங்கள் கையால் அடி வாங்க வரேன்.
சார், நீ என்ன சொல்றேன்னு ஜனங்களுக்கு புரியல சார். நீ பேசு சார், நான் வேணா டிரான்ஸ்ஃபர் பண்றேன்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
என்ன பாட்டு இது புதுசாக இருக்கு? பாட்டுலேயே லா லா அது மட்டும்தான் புரியுது, மற்றபடி எந்த ஒரு வார்த்தையும் புரிய புரியலை.
ஏய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
மச்சான் சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
எங்க அப்பத்தா வச்சிருக்க இருபத்தஞ்சு பொல்ல அஞ்சு பொண்ணு உனக்கு தான்.
போல வாசியடா.
பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு.
இருபது இருபது இருபது.
மற்ற பொண்ணுங்க கூட கம்பேர் பண்ணும்போது நம்ம ரெட்டு வந்து மற்ற பொண்ணுங்களை விட அழகு தான். இது வந்து கண்டிப்பாக கண்ணு இருக்கிறவனுக்கு தெரியும், கண்ணு இல்லாதவனுக்கு தெரியாது.
ஆம்பளை இருந்தா ரசிப்பான், பொம்பளை இருந்தா ரசிக்க மாட்டான்.
ஓகே, ஆனா ஆம்பளை மாட்டே இழுக்கிறாங்களே.
என்ன அது?
Selamat datang.
செல்லமா தட்டவா, செல்லமா தட்டவா, தட்டவா.
இவாளை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ஆண்டி மாதிரியே தோணலை. மூஞ்ச மட்டும் நல்லா பாருங்களேன், பாப்பா மாதிரியே இருக்குது. நீங்கள் நம்மளாலும் அதான் உண்மை, பாப்பா மாதிரியே மூஞ்சி இருக்குது. மற்றபடி ஆண்டி மாதிரி தான் உடம்புலாம் இருக்குது.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான்.
எங்க இந்த பக்கம் ஓசியில சொல்லி விட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுதேன்.
சாப்பிடுறதுக்கு கிளம்பிடுதா?
அப்ப சொத்துக்கு எங்க வேணாலும் போயிருந்தேன்.
போயிடுவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்கார.
நம்ம நாட்டில் ஒலிம்பிக்கில் வின் பண்ணவங்கள கூட இப்படி வந்து கூடுவாங்களான்னு தெரில. இல்லாட்டா கிரிக்கெட்டை தவிர்த்து மற்ற ஸ்போர்ட்ஸில் பெரிய ஹீரோவாக இருப்பாங்க, அவங்கள கூட கூட்டு வந்து இப்படிலாம் கடை ஓப்பன் பண்ண வைப்பாங்களான்னு தெரில. ஆனால் யூடியூபர்ஸ் தான்ப்பா இங்கே சம மரியாதை இந்தியாவில்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட இருக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
குணா குணா உன்ட்ட ஒன்று சொல்லணுமே.
என்ன காயத்துக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா?
நீ அழகா இருக்குன்னு நினைக்கல, ஏன்னா நீ அழகாவே இல்ல.
மச்சான் சமகலை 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 சமகலை
செருப்புல சாணியை முக்கி அடிச்ச மாதிரி அவன் மூஞ்சி மாறிட்டு, இது கல்யாண வீடா இருக்கிறதுனால தான் அவ சும்மா இருக்கா. இதே தனி ரூமா இருந்தா சொன்னவனுக்கு சங்கு தான்.
ஆ ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அழகாதனடா இருக்கு.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க, நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன். விளையாட்டுக்கு போறேங்க.
மனசாட்சின்னு ஒன்று இல்லாத ஒருத்தன் தான் திவ்யாக்கு இந்த மாதிரியான சாங்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணுவான்.
என்ன நான் ஒரு பாட்டா விடுவது உருட்டு வலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா உருட்டி பழகிக்கொள்ள.
என்னது?
மூமெண்ட்ஸ்.
என்ன மூமெண்ட்?
கில்லி.
எனக்கேவா?
சம்பந்தப்பட்டவன் தானே ஆட முடியும்.
இவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ இவன் உள் மனசுக்குள்ள போய் நீ வருங்கால நடிகர்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவனும் அதை நம்பி பைத்தியக்கார மாதிரி பண்ணிட்டு இருக்கான். யாராட்டும் இவங்ககிட்ட சொல்லுங்கப்பா இவன் ஒரு நடிகரே இல்லைன்னு.
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
ஆறாரம் போராரம் சென்னையில குறான் இந்திக்கார, சென்னையில குறான் இந்திக்கார.
யாரா உனக்கு என்ன மூடிட்டு வேடிக்கை பாடுறா?
போட்டுட்டான் அட்டிய புச்சிட்டான் சென்னை சிட்டிய.
என்னைய போட்டு கொடுத்துட்டு என் இடத்துக்கு அவன்லாம் அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். விழுவானா நானு நீலாம் ஜாலரா தான்டா போடுவேன். நான் பெரிய சேர்த்து சிங்கு சிங்கு.
பாருங்களேன், ஒரு தற்கொலை இன்னொரு தற்கொலையை பத்தி பேசுறான்.
வேற மாதிரி இருக்கிறா இது, பார்த்தா கதையாக்குது இது.
ஏண்டா டேய், நீலாம் வடக்கனை பத்தி பேசலாமாடா? அவங்கள பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க போய் கண்ணாடியை பார்த்து நீங்களே கார் துப்பிக்கங்கடா. அவங்களுக்கு மோசம்னா நீங்க ரொம்ப மோசம்டா.
மச்சான் சொன்னா கேளுடா, தற்கொலை பண்ணிக்காதடா.
டேய் ஒண்ணு கிடைக்க போறேன்.
அறிவில்ல.
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்கிறே.
இப்போ உங்க எல்லாருக்கும் டவுட் கிளியரா இருக்குமே, கடல் நீர் ஏன் இவ்வளவு உப்பா இருக்குன்னு.
கேளுடா, தற்கொலை பண்ணிக்காதடா.
டேய் ஒண்ணு கிடைக்க போறேன்டா.
அதுக்கு ஒண்ணு வேணாம். ஓகே.
என் புருஷன் இன்னைக்கு வேணா சாதாரணமா இருக்கலாம், ஆனா நாளைக்கு நிச்சயமா பெரிய ஆளாகத்தான் போறாரு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இது வந்து நான் reels தேடும் போது தான் எடுத்தேன். இதை பார்க்கும்போது கயிறு மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தொங்கிடலாம் போல தோணுது.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இது சரிப்பட்டு வராது. ஐயோ ஐயோ, அண்ணன் போட்ட கோடு, இதை நீ தாண்டப்படாது.
என்னது இது? நிச்சயமா தாண்டக்கூடாது.
சத்தியமா தாண்டப்படாங்கல்ல.
உங்களுக்கு தெரியாம எப்படியானாச்சு? ஏரியால நீங்க தான் பெரிய மாசாச்சு.
பின்ன உங்களை மாதிரி ஒரு காண்டாமிருகம் வீட்டுக்குள்ளே போனா வாசல் இருந்தால் இடிக்காதா? நீங்கள் ஃப்ரீயாக உள்ளே போக முடியாதுல்ல, அதான் வாசலை வைக்காம வீடு கட்டியிருக்காங்க போல.
அவ்வளவுக்கு கிரைம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.